வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷான வவ்வால் மீன் கிடச்சிச்சு. இதை எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா பெரிய வவ்வால் மீனாக கிடச்சிச்சு. இந்த மழை டயத்துக்கு இந்த வவ்வால் மீனை வச்சு சுட சுட சா சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும் மக்களே. எப்படி வைக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன், ஃபுல் வீடியோ பாருங்கள். பாருங்கள், மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. நம்ம இதை கட் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வீடியோவில் பார்த்துடலாம். பாருங்கள் மக்களே, மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. நான் இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு எடுத்துக்கிட்டேன். வாங்க, அதை எப்படி குழம்பு வைக்கிறேன்னு பார்த்துடலாம். குழம்பு எப்படி கரைச்சி எடுத்துக்கிறேன்னு சொல்லவா மக்களே? நம்மளுக்கு எவ்வளோ புளி தேவையோ அந்த அளவுக்கு புளியை ஊற போட்டுக்கணும். புளியை ஊற போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு மிளகாத்தூளை போட்டுக்க போகிறோம். மிளகாத்தூளை போட்டுட்டு ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, அவ்வளோதான் மக்களே. நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலைன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு போட்டிருக்கோம் மக்களே. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் மக்களே, குழம்பு நல்லா கொதிக்க விட்டுட்டே இருக்கிறோம். இந்த டைமில் ஒரு தாளிப்பை போட்டுக்கலாம் மக்களே. பாருங்கள் மக்களே, இந்த குழம்புக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நல்லா சூடாகிட்டு மக்களே. இப்போது தாளிப்புக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வெடித்து வர நேரத்தில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். மக்களே வெடிக்கவே இல்லை. ஆ, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இந்த டைமில் நம்ம சின்ன வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணி விட்டுற வேண்டியதுதான். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும் மக்களே. அப்போ தான் அந்த குழம்புல ஊற்றினா வாசனை நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த தாளிப்பை நம்ம ஸ்ட்ரைட்டாக குழம்புல ஊற்ற போகிறோம். நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிட்டு மக்களே. இந்த டைமில் நம்ம வீட்டிலேயே காய்ச்சி மாங்காவை பறிச்சுட்டு வந்திருக்கோம். அதையும் இந்த குழம்புல சேர்த்துக்கலாம் மக்களே. மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் மாங்காவை சேர்த்துருவோம் மக்களே.
மாங்காவை சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். கொதிச்சோன்னைய நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த மீனை சேர்த்துக்கலாம் மக்களே. மீன் குழம்பு வைக்கிறது ஈஸியான வேலை தான் மக்களே. இது கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்கடையில் கொதிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் மக்களே. அதுக்கடையில் கொஞ்சம் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும் மக்களே. மக்களே உப்பு போட மறந்துடாதீங்க. நான் ஆல்ரெடி உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். உப்பு போட்டு கரைச்சிக்கோங்க. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கோம் மக்களே. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்கடையில் நம்மளுக்கு மீன் குழம்புல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மி தான். அதுக்காக என் வீட்டுக்காரர் எனக்காக கோழி வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை க்ளீன் பண்ணிவிட்டு இதை தனியாக சமைச்சி வச்சுக்கலாம். குழம்பு கொதிச்சோன்னா எப்படி இருக்குன்னு காட்டுற மக்களே. பாருங்கள் மக்களே, குழம்பு வச்சு முடிச்சோன்னே சாதமும் கரெக்டாக வந்துடுச்சு. சுட சுட சாப்பிட போகிறோம். இதை வடிச்சிட்டு அதான் மக்களே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கம கமன்னு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா மீன்லாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. மாங்காவும் மீனையும் சேர்த்து சுட சுட சாதத்தில் சாப்பிட்டு பாருங்கள் மக்களே, சொர்க்கம் மக்களே. கண்டிப்பாக நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணிடுங்க மக்களே, மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே.